Hallelujah, praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். ஆசீர்வாத மன்னா என்ற தேவனுடைய வார்த்தையின் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டுமாக கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது. அந்த வார்த்தை ஒருபோது வெறுமையாய் திரும்புவதில்லை. கர்த்தர் உங்களுக்காக முன்குறித்த நியமித்த அந்த வாக்குத்தத்தங்களை பற்றி கொள்ளுங்கள். அவர் வாக்கு மாறாதவர், வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட உங்களுக்காக ஒரு தீர்க்கமான வார்த்தை பேசி உங்களை ஆசீர்வதிக்கிறார். நீங்கள் விசுவாசத்தோடு அதை கேட்டு ஜெபியுங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு குடும்பத்துக்கு அற்புதம் செய்து உங்களை சாட்சியாய் நிறுத்துவார். வேதத்திலே இன்றைக்கும் கர்த்தர் சொல்ற தீர்க்கமான வார்த்தை 2 ராஜாக்களின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நீ திரும்பி போய் என் ஜனத்தின் அதிபதியாகிய எசேக்கியாவை நோக்கி, என் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். 3ஆம் நாளில் நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய். அல்லேலூயா. வியாதி படுக்கையிலிருந்த யூதாவின் ராஜா எசேக்கியாவுக்கு ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் பேசுகிறார். சற்று நேரத்துக்கு முன்பாகத்தான் ஆண்டவர் சொன்னார், நீ மரித்து போவாய், உன் வீட்டு காரியங்களெல்லாம் ஒழுங்குபடுத்து என்றார். ஆனால் அந்த வார்த்தை கேட்ட எசேக்கியா கலங்கவில்லை, சோர்ந்து போகவில்லை, மனமுடைந்து போகவில்லை, நம்பிக்கை அற்று போகவில்லை, விசுவாசம் இழந்து போகவில்லை. சுவர்புறமாய் திரும்பி தீர்க்க தரிசனமாய் பேசின தேவனை நோக்கி தன் விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறார். கண்ணீரோடு ஜெபிக்கிறார். ஆண்டவரே, உமக்கு முன்பாக நலமானதை செய்ததெல்லாம் நினைத்து பாரும், உமக்காக நான் வைராக்கியம் பாராட்டினதை நினைத்து பாரும், உமக்காக உத்தமமாய் உண்மையாய் இருந்ததெல்லாம் நினைத்து பாரும் என்று ஜெபிக்கிறார். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில கூட பலவிதமான சோதனைகள், பாடுகள், பிரச்சனைகள், துக்கங்கள், கண்ணீர்கள் கடந்து வந்து கொண்டே இருக்கலாம். இதெல்லாம் ஆண்டவராலே அனுமதிக்கப்பட்டதாக இருக்கலாம். ஏன் என்ற கேள்விக்கு பதில் இல்லாமல் அது தொடர்ந்து கொண்டே இருக்கலாம். உங்களை மாத்திரமே சில காரியங்கள் குறிவைத்து, உங்களை மாத்திரமே சில பலவீனங்கள், சில பிரச்சனைகள், சில போராட்டங்கள் குறிவைத்து குறிவைத்து உங்களை, குடும்பத்தை முன்னேற விடாமல், பிள்ளைகளை முன்னேற விடாமல் பல விதமான தடைகளிலே உங்களை சோர்வடை பண்ணியிருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். ஆண்டவருடைய வார்த்தை இன்றைக்கு உங்களை தேற்றுகிறது.
அன்றைக்கு ஜெபித்த அந்த கண்ணீரின் ஜெபத்துக்கு தேவன் பதில் கொடுத்தது போல இன்றைக்கும் உங்கள் கண்ணீருக்கு பதில் கொடுக்கிறார். ஒருவேளை நேற்று இரவெல்லாம் கண்ணீர் வடித்திருக்கலாம், பல நாட்கள் விண்ணப்பம் பண்ணி சோர்ந்திருக்கலாம். இனி எதுவுமே நடக்காது, மாற்ற முடியாது, இந்த வியாதி குணமாகாது, இந்த பிரச்சனை முடிவுக்கு வராது, இந்த கடன் தீராது, கல்யாணம் நடக்காது, குழந்தை பாக்கியம் கிடைக்காது, எதெல்லாம் நீங்க முடியாதுன்னு முடிவு பண்ணிருக்கீங்களோ அதையெல்லாம் கர்த்தர் முடியும்படி செய்வார். அல்லேலூயா. உன் விண்ணப்பத்தை கேட்டேன், கண்ணீரை கண்டேன். தேவன் விண்ணப்பத்தை கேட்க கிருபை உள்ளவர், கண்ணீரை காண்கிற தேவன் பதில் கொடுக்கிறார். பாருங்கள், நான் உன்னை குணமாக்குவேன். ஆண்டவர் இன்றைக்கு காயங்களை ஆற்றி குணமாக்குவார், மன காயங்களை ஆற்றுவார். வேதனையோடு இருக்கலாம், துக்கத்தோடு இருக்கலாம், கண்ணீரோடு இருக்கலாம், அதெல்லாம் தேவன் குணமாக்குவார். உங்களை திரும்ப எழுப்புவார், குடும்பத்தை திரும்ப கட்டி எழுப்புவார். உங்களுடைய காரியங்களை மீண்டுமாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்கள் வேலை சம்பாத்தியங்கள் மாத்திரம் ஆவிக்குரிய வாழ்க்கையில பலனடைய பண்ணுவார். மறுபடியும் குடும்ப உறவுகளை பலப்படுத்துவார். சோர்ந்து போன சூழ்நிலையிலிருந்து உங்களை விடுவிப்பார். சகல நன்மையில் உங்களை திருப்தியாக்கி நடத்துவார். இதுவரைக்கும் உங்களுடைய விண்ணப்பம், கண்ணீர் ஒன்றும் இனி வீண் போவதில்லை. நீங்கள் கர்த்தரை நோக்கி செய்த ஜெபங்கள் வீண் போவதில்லை. ஆமென், அல்லேலூயா. இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். உங்களுடைய விண்ணப்பம் கர்த்தரிடத்தில் இருக்கிறது, உங்களுடைய கண்ணீர் கர்த்தருடைய பார்வையில் இருக்கிறது. ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற அத்தனை பேருடைய விண்ணப்பத்தை கேட்டு அவருடைய கண்ணீரை கண்டு அவருடைய வாழ்க்கையில நீர் முன்குறித்த நன்மைகளை நிறைவேற்றி தர நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இயேசுவின் நாமத்தில் இந்த காலை வேளையில மனம் உடைந்திருக்கிற, சோர்ந்து போயிருக்கிற, எந்த முடிவும் எடுக்க முடியாமல் தடுமாறிக்கொண்டிருக்கிற, இழப்பின் நிமித்தம், வேதனை, அவமானம், நிந்தை நிமித்தம் எல்லாவற்றையும் தாங்க முடியாமல் சகிக்க முடியாமல் மனவேதனையோடு போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். கண்ணீரை கண்டேன், விண்ணப்பத்தை கேட்டேன் என்று சொன்னவர் ஆண்டவரே, நீர் தாமே கூப்பிடுதலை கேட்கிறவர். ஆண்டவரே, எங்கள் விண்ணப்பத்துக்கு பதில் கொடுக்கிறவர். இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேருடைய விண்ணப்பத்திலும் ஒரு அற்புதம் நடக்கட்டும். அவருடைய கண்ணீருக்கு ஒரு பதில் வரட்டும் அப்பா. அதை கணக்கில் வச்சிருக்கீங்க. நீங்க தான் ஒன்றையும் வீணாக போக விடுவதில்லை. ஒவ்வொரு பிரயாசங்களை கண்ணோக்கி பார். இதுவரைக்கும் விசுவாசமாய், வைராக்கியமாய், உண்மையாய், உத்தமமாய், சாட்சியாய், பரிசுத்தமாய் இருந்த வாழ்க்கையை நினைத்து பாரும். ஒவ்வொருவருக்கும் காணப்படுகிற துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றும், தடைகளை நீக்கி போடும். கரம் பிடித்து நான் உன்னை குணமாக்குவேன் என்று சொல்லி தைரியப்படுத்துவீராக. கல்வாரி சிலுவையில எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டீர். சுமந்து தீர்த்த அந்த வல்லமை தொடுவதாக. ஆண்டவருடைய கிருபை தாங்கி நடத்தட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும்.
ஜீவனும் தீர்க்காயுசை கொடுத்து எல்லா மரண பயத்திலிருந்து விலக்கி விடுவித்தருளும். குறைவுகளை நிறைவாக்கும், தோல்விகளை ஜெயமாய் மாற்றும். ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. நிச்சயம் விண்ணப்பத்தை கேட்டார், கண்ணீரை கண்டார், ஆசீர்வதிப்பார்.